இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற நிறைய காய்கறிகளை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்வீட் பொட்டேட்டோ. பூமியில் விளையிறதுனால அது வந்து கேஸ்ட்ரிக் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை. ஸோ எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, கேஸ்ட்ரிக் கேஸ்ட்ரிக்னு எல்லாத்தையும் ஒதுக்குனாங்கனாக்கா நம்ம வாயுத்தன்மை வந்து உடம்புல இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பிரிஸ்காக இருக்க முடியாது. பிரெயின் வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும், மெமரி லாஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அவிச்சு எடுத்துக்கலாம், அதே மாதிரி குழம்புல போட்டுக்கலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பொங்கல் இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுகர் பேஷண்ட்லாம் இதை எடுத்துக்கலாமா வேணாமான்னு கேட்டுக்கிட்டு பயந்துகிட்டு இருக்காங்க. இதை பாருங்கள், இதே வந்து ஃபாரின் கண்ட்ரியில் காய வச்சு பவுடராக்கி நம்ம மில்லட்ஸோட சேர்த்து சேர்க்கும்போது சுகர் கட்டுக்குள் வருகிறது. இன்றைக்கி வந்து கேன்சர் செல்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதை அழிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் தொடர்ந்து நம்ம அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ அவங்க ஒரு கேன்சர் பேஷண்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அந்த கேன்சர் செல்ஸே கில் பண்ணக்கூடிய சக்தியை வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோக்கு உண்டு. பாரம்பரியமான நம்ம இடத்துல, நம்ம ஊரில், நம்ம மக்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் அது மகா மருந்தாக இருக்கிறது என்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மெமரியெல்லாம் அடிச்சிக்க முடியாத அளவுக்கு பிரெயினை அவ்வளோ அழகாக டியூன் பண்ணக்கூடிய சக்தி இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு உண்டு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற நிறைய காய்கறிகளை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இதெல்லாம் காய வச்சு பவுடராகவும் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. இதனுடைய மருத்துவ பலன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் எட்டியிருக்க ஒழிஞ்சு நம்ம பாரம்பரியமாக சாப்பிடக்கூடிய எந்த விஷயமுமே பார்த்திங்கன்னா நமக்கு யாருக்குமே நினைவு விட்டதிலே கிடையாது. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரியோர்கள் நமக்கு அவ்வளோ பெரிய விஷயங்களை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உளுந்தங்களி கொடுத்துட்டு இருந்தாங்க. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து வாரத்துக்கு 2 தடவை செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு தோலை சீவி அதில் வந்து பார்த்திங்கனாக்கா அதை காய வச்சு பவுடராக மருத்துவத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஆக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பார்த்திங்கன்னா மரவள்ளிக்கிழங்குக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அதான் ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. பூமியில் விளையிறதுனால அது வந்து கேஸ்ட்ரிக் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, பூமியில் விளையிறது எல்லாமே கேஸ்ட்ரிக் தான். ஏன்னா அது வந்து பூமி அஸ்திரத்துக்குள்ளே வருது. ஆக பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய வேர் கடலையாக இருக்கட்டும் அது கேஸ்ட்ரிக்கில் இருக்கும். ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா நன்மை பயக்கும், அதாவது உடம்புக்கு பஞ்சபூதத்தில் காற்று முக்கியம். ஸோ எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, கேஸ்ட்ரிக் கேஸ்ட்ரிக்னு எல்லாத்தையும் ஒதுக்குனாங்கனாக்கா நம்ம வாயுத்தன்மை வந்து உடம்புல இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பிரிஸ்காக இருக்க முடியாது. பிரெயின் வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும், மெமரி லாஸ் ஆக ஆரம்பிக்கும். ஆக உடம்புல இருக்கக்கூடிய தாது சத்து கொஞ்சம் கொஞ்சமாக 9 ஓட்டை வழியாக வெளியேறிட்டே இருக்கும். பஞ்சபூதம் இயக்கத்தில் சரியாக இருந்தால் நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படிப்பட்ட உடம்புல எல்லா வகையான தாது சத்துக்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு காய்கறி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, காய் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ.
ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அவிச்சு எடுத்துக்கலாம், அதேமாதிரி குழம்புல போட்டுக்கலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பொங்கல் முக்கியமான காலகட்டங்களில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா சாம்பாரில் கட் பண்ணி போடுறதா இருக்குது. ஸ்வீட் பொட்டேட்டோங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஆதிரூப சக்திகளை கொண்டது. அதனால தான் பஞ்சபூத சக்தியை உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபம் இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுகர் பேஷண்ட்லாம் இதை எடுத்துக்கலாமா வேணாமான்னு கேட்டுக்கிட்டு பயந்துகிட்டு இருக்காங்க. இதை பாருங்கள், இதே வந்து ஃபாரின் கண்ட்ரியில் காய வச்சு பவுடராக்கி நம்ம மில்லட்ஸோட சேர்த்து சேர்க்கும்போது சுகர் கட்டுக்குள் வருகிறது. அதாவது ஒரு முல்லை முள்ளால் எடுப்பது போல். இது வந்து பார்த்திங்கன்னா அதிக ஸ்வீட் கிடையாது. நிறைய பேருக்கு சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பிடிக்கும், ஆனால் சர்க்கரை வந்துடும், இல்லைன்னா சர்க்கரை நோய் இருக்குது எனக்குன்னு அதை அவாய்ட் பண்ணுறாங்க. அப்படிலாம் பார்க்க வேண்டாம். எப்படியாக இருந்தாலும் நீங்கள் சர்க்கரைக்கு மருந்து எடுக்க தான் போகிறீங்க. ஸோ சாப்பிட்ற சாப்பாட்டில் சர்க்கரை இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ நம்ம ஏன் இதை மட்டும் அவாய்ட் பண்ணணும்? ஸோ உடம்புல 100% பேன்க்ரியாஸ், நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ பேன்க்ரியாஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதை வந்து டெவலப் பண்ணி கொடுக்க சக்தி உண்டு. அதே மாதிரி கல்லீரல், மண்ணீரல், நம்மளுடைய ஃபேட்டி லிவர்லாம் அவ்வளோ அழகாக குறைக்கக்கூடிய சக்தி உண்டு. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கெலாம் அவிச்சு கொடுக்கணும். வாரத்துக்கு 2 தடவை அந்த காலத்துலாம் குடித்தாங்க, நல்லா சாப்பிடுவாங்க எல்லாருமே. ஏன்னா அவங்க ஒரு தடவை நம்ம ஏதோ ஒரு பக்குவத்தில் கொடுத்து அவங்க வேணான்னு சொல்லிட்டு நம்ம அவங்க பிடிக்காத பொருட்கள் நம்மளே நிறுத்தி வச்சிடறோம் பெற்றோர்களே. ஸோ அதனால் ஸ்வீட் பொட்டேட்டோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால் இன்றைக்கி வந்து கேன்சர் செல்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதை அழிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் தொடர்ந்து நம்ம அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ அவங்க ஒரு கேன்சர் பேஷண்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அந்த கேன்சர் செல்ஸே கில் பண்ணக்கூடிய சக்தியை வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோக்கு உண்டு. அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது கேன்சர் செல்லே அழிக்கக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா உடம்புல எப்பேற்பட்ட தீய சக்திகள், தீய எனர்ஜிகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஆரா செக்ஸ்லேயும் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போ நம்ம நெகட்டிவிட்டி அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்கன்னா வியாதியாகவும் இருக்கலாம், இல்லை வேறு பிரச்சனைகளாகவும் இருக்கலாம். எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து உடம்புலேருந்து கிளென்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த ஸ்வீட் பொட்டேட்டோக்கு உண்டு. ஸோ ஆதி காலத்துலேருந்து பார்த்திங்கன்னா அதை அவிச்சு கொடுக்கறதுலேருந்து, அதை பொரியல் பண்ணி சாப்பிட்றதுலேருந்து, அதை வந்து பச்சையாக சாப்பிட்றதுலேருந்து, அதை காய வச்சு பவுடராக எடுத்து அதை கஞ்சி மாதிரி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இது பல வகையில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சீவி கேரட் மாதிரி எடுத்து அதை மில்லட்ஸோட சேர்க்குறாங்க. எவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேர்க்குறாங்க. ஆனால் அதுக்கு பாரம்பரியமான நம்ம இடத்துல, நம்ம ஊரில், நம்ம மக்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து சங்கடமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அது வந்து நல்லாயிருக்கும், அது வந்து பேருக்கு எப்பயாவது தான் சாப்பிடணுங்கிற மாதிரி வச்சுருக்காங்க, அது ஒரு தீனி மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் அது மகா மருந்தாக இருக்கிறது என்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா அவ்வளோ நல்லது. பரவுறது வேகமாக பரவுறதை தடுத்து நிறுத்தி வச்சுருக்கும். அதேமாதிரி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு மிகப்பெரிய சைடு மெடிசனாக இது வந்து யூஸ் ஆகும். ஆக சொல்லப்போனால் இது மெயின் மெடிசனாக கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மருத்துவமும் தேவை, அதேமாதிரி சைட் ஃபுட்டு அப்படிங்கிறது மல்டி பர்பஸாக யூஸ் ஆகும். ஆக ஸ்வீட் பொட்டேட்டோ சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய ஒரு காய்கறி என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸோ இவ்வளோ மகத்துவமும் மற்றவங்க ஆராய்ச்சி பண்ணி மற்றவங்களுக்கு வெளியில் போகிறது, நம்ம விளையிற நம்ம நாட்டில் அதை அதிகமாக யூஸ் பண்ணணுங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆவலாக இருக்கிறது. ஸோ ஸ்வீட் பொட்டேட்டோவில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் அதிகம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா உடல், அதாவது சதை தேராமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அதை சாப்பிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. அதேமாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, சுகர்னால உடல் வந்து நரங்கியிருக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாகவே ஒருத்தங்க வெட்டச்சூடு இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா உடம்பு நரங்கியிருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்தினால் வியாதியினால் அவங்க உடம்பு வந்து மெலிஞ்சிக்கிட்டே போகும். ஸோ அப்போ வெட்டச்சூடு வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்றதுனால, இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிட்றதுனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா திருப்பி புஷ்டி ஆகும். அடிப்பட்ட ரணங்கள் பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த புண்ணு ஆறப்பட்டு அந்த சதையை எடுத்திருப்பாங்க, அவ்வளோ சீக்கிரத்துலலாம் ஆறாது. அதெல்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, சாதாரண உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை அவிச்சு அது மேலே வச்சு கட்டி வச்சுட்டே வருவாங்க. சதை கத கதன்னு வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் இது, அதுக்கு எந்த குணம் இருக்கோ அதே மாதிரி உடம்புல உள்ள சதை குண்டாலாம் ஆயிட மாட்டாங்க. உடலுக்கேற்ற எலும்புக்கேற்ற எலும்புக்கேற்ற மஜ்ஜைக்கேற்ற மஜ்ஜைக்கேற்ற ஒரு சதைப்பிடிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ புஷ்டின்னு சொல்லுவாங்களே, ஒரு கிளாரிட்டி. அதேமாதிரி ஆன்டி ஏஜிங்காக இந்த வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப பயன்படுது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய ஸ்கின்ல உள்ள மெலோனியனை அவ்வளோ அழகாக சூப்பராக செஞ்சு கொடுக்கும். ஆக மிக மிக பெரிய சக்தி வாய்ந்த ஒரு உணவு ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சர்க்கரைவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் வெறும் ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி இல்லாமல் வாரத்துக்கு 2 தடவை குழந்தைங்களுக்கு மெமரியெல்லாம் அடிச்சிக்க முடியாத அளவுக்கு பிரெயினை அவ்வளோ அழகாக டியூன் பண்ணக்கூடிய சக்தி இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு உண்டு. அதனால் எப்பயாவது எடுத்துக்கிறதுல விட்டுட்டு வாரத்துக்கு 2 நாள் அப்படிங்கிற மாதிரி அவிக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா அது கேஸ்ட்ரிக்லாம் இறங்கிடும். தண்ணியில் தானே அவிச்சு எடுக்கிறாங்க. ஸோ அவிக்கிற பொழுது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக அதோட கேஸ்ட்ரிக் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தண்ணியிலே அந்த தண்ணியிலே இறங்கிடுது. அதனால் கேஸ்ட்ரிக் பற்றி கவலைப்பட தேவையில்லை. மேக்ஸிமம் அவிச்சு சாப்பிட்றதுக்கு பழகணும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தட்டு நிறையா அவிச்சு வச்சுருவாங்க. இப்படிங்கிறதுக்குள்ளே காணாம போயிடும். ஆளுக்கு 2 2 பீஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுதோ இல்லை பெரிய பெரிய பிக் ஃபேமிலி இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 தடவை பெரிய தட்டில் வந்து அவிச்சு வச்சுருவாங்க. பார்த்தீங்கன்னாக்கா 2 செகண்டில் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 2 2 எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ அவிச்சு வச்சோம்னா அது அப்படியே இருக்குது, நாறி போய் அப்படியே கிடக்கு அடுத்த நாள் வரைக்கும். காரணம் புரிதல் இல்லை, அதுக்கான பக்குவம் இல்லை. ஆக சர்க்கரைவள்ளி கிழங்கு மிஸ் பண்ணாதீங்க. வருங்காலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய் தடுப்பிலிருந்து இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு உங்களை காப்பாற்றும். ஏன்னா அதனால் நான் ஏதோ பேருக்கு எடுத்து கொடுத்தேன், ஏதோ ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பல வெரைட்டியில் நீங்கள் காய வச்சு அதை கஞ்சி மாதிரி கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அவிச்சும் கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபுட்டில் குழம்புல ஏதாவது ஒரு ரூபத்தில் அதை நம்ம வந்து அவங்க குழந்தைங்களுக்கு உள்ளாரே இல்லை பெரியவங்களுக்கு நாள்பட்ட நோய்க்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் எடுத்துக்கலாம். Not only cancer, டோட்டலாக எந்த வியாதிகள் உடம்புக்கு வருதோ அந்த நேரத்தில் மெடிசனோட ஃபீவர் இருக்கும் போதோ இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்து கொடுங்க, 2 நாள் ஆள் தேறி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு மெட்டபாலிசத்தையும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியை, அந்த பஞ்சபூத சக்தியை அழகாக மேலே டியூன் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குக்கு உண்டு. மகா மருத்துவம் கொண்ட இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கை நம்ம ஒதுக்கி தான் வச்சுருக்கோம். அதனால் எப்பயாவது எடுத்துக்காமல் எப்பயுமே எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு. மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய உணவு சர்க்கரைவள்ளி கிழங்கு. அதனால் சர்க்கரைவள்ளி கிழங்கு மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.